ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. தமிழ் நண்பர்கள் அனைவருக்கும் இனிமையான வியாழக்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? உங்க குடும்ப உறுப்பினர்கள் அனைவரும் நலமா இருக்காங்களா? எங்களுக்கு கமெண்ட் செக்ஷன்ல தெரியப்படுத்தலாம். நாங்க நலமா இருக்கோம் நண்பர்களே. இன்றைய தினம் வியாழக்கிழமை நம்ம என்னென்ன விஷயங்கள் செய்யலாம், என்னென்ன செய்யக்கூடாது, உங்களுடைய அதிர்ஷ்ட நிறம் என்ன, அதிர்ஷ்ட எண் என்ன, காதல் வாழ்க்கை, திருமண வாழ்க்கை, அலுவலக பணிகள், வியாபாரம் என அனைத்துமே எப்படி அமையும் என்ற நமது ராசிக்கு மட்டுமே உண்டான பொதுவான தனித்துவமான ராசி பலன்களை இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போறோம். ஸோ இந்த வீடியோவை முழுமையாக கடைசி வரைக்கும் பாருங்க, ஸ்கிப் பண்ணாதீங்க. மேலும் சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவர்கள் இப்பொழுதே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜாக அமையும். உங்களுக்கும் உடனடியாக நமது நோட்டிபிகேஷன்கள் வந்துகிட்டே இருக்கும் நண்பர்களே. ஸோ அனைவருமே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க நண்பர்களே.
நீங்கள் ஒருவேளை மற்ற ராசிக்காரர்களாக இருந்தீங்க அப்படின்னா நீங்கள் உங்களுக்கான ராசி பலன்களையும் பார்க்க முடியுங்க. அதுக்கு கீழே டெஸ்கிரிப்ஷன் பகுதியில் mesham முதல் meenam வரையிலான பன்னிரெண்டு ராசிகளுக்கு உண்டான லிங்க் வந்து நான் இந்த மாதிரி கொடுத்துருக்குறேங்க. ஸோ அந்தந்த ராசி பெயருக்கு நேராக இருக்கக்கூடிய லிங்கை கிளிக் பண்ணி நீங்கள் உங்களுடைய ராசி பலன்களை தெரிஞ்சுக்க முடியும். இரண்டாவதாக இன்னொரு ஆப்ஷன் இருக்குங்க. என்னன்னா யூடியூப் ஓப்பன் பண்ணிட்டு நீங்கள் அதில் சர்ச் பாக்ஸ் இருக்கு இல்லையா, அதில் கிளிக் பண்ணிட்டு உங்கள் ராசி பலனை நீங்கள் துலாம்னா துலாமுக்கு முன்னாடி at I A M I M
Thulam, at I am Thulam அப்படின்றது நம்மளுடைய யூடியூப் ஹேண்டிலுங்க. ஸோ இந்த ஹேண்டிலை நீங்கள் சர்ச் பண்ணீங்க அப்படின்னா யூடியூப்குள்ளார நமது thulam today rasi palan சேனலை நீங்கள் ஈஸியாக எடுத்துக்க முடியும். இந்த மாதிரி பன்னெண்டு ராசிகளுமே எடுத்துக்க முடியுங்க. உதாரணத்துக்கு meenam ராசியுடைய rasi palangal சேனல் நீங்கள் பார்க்கணும்னு ஆசைப்பட்டீங்க அப்படின்னா யூடியூப் சர்ச் பாக்ஸில் அட் ஐஎம் meenam அப்படின்னு போட்டிங்கன்னா போதும், நமது meenam today rasi palan சேனல் ஓப்பன் ஆகிடும் நண்பர்களே. எனவே உங்களுடைய ராசி பலன்களை இதில் வரல அப்படின்னாலும் சரி, அல்லது உங்கள் நண்பர்களுடைய ராசி பலன்கள், குடும்ப உறுப்பினர்களுடைய ராசி பலன்களை பார்க்கறதுக்காகவும் சரி, நீங்கள் இந்த ஆப்ஷனை யூஸ் பண்ணிக்கலாங்க. உங்கள் ராசி பெயருக்கு முன்னாடி அட் ஐஎம் அப்படின்னு போட்டு யூடியூப்ல சர்ச் பண்ணுங்க. சர்ச் பண்ணிட்டு நீங்கள் உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்கன்னா மீண்டும் மீண்டும் சர்ச் பண்ண தேவையில்லைங்க. இன்னைக்கு பிறந்த நாள் கொண்டாடக்கூடிய அன்பர்கள் அனைவருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள் நண்பர்களே. மேலும் திருமண நாள் போன்ற சுபகாரிய தினமாக கொண்டாடக்கூடிய அன்பர்களுக்கும் எனது உளம் கனிந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். Wish you many more happy returns of the day from today for our friends. நண்பர்களே, ரெண்டு விதமான சிறந்த ஒரு தத்துவங்களை நீங்கள் பயன்படுத்தி வாழ்க்கையில மிகப்பெரிய முன்னேற்றத்தையும் நல்ல ஒரு வெற்றிகரமான சூழ்நிலையும் உங்களால் ஏற்படுத்திக் கொள்ள முடியுங்க. சித்தர்கள் வாக்கின்படி அந்த ரெண்டு விஷயங்கள் என்னன்னு பார்த்தீங்கன்னா, முதலாவதாக நீங்கள் மனசார கூட யாருக்கும் தீங்கு நினைக்கக்கூடாது. இரண்டாவதாக உங்களது சொந்த உழைப்பை மட்டுமே நம்பி வாழணுங்க. ஸோ இந்த ரெண்டு விஷயங்களை ஃபாலோ பண்ணுங்க. கண்டிப்பாக வாழ்க்கையில மிகப்பெரிய வெற்றிகளை பெற்று நீங்கள் ஜெயிக்க முடியும் நண்பர்களே. இன்றைய தின வியாழக்கிழமை ராசி பலன்களுக்கு இப்போ போகலாம் வாங்க. இன்றைய தினம் இருபத்தி ஏழாம் தேதி ஏப்ரல் மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் வருடங்க வியாழக்கிழமை, தமிழ் வருடத்துல சோபகிருது வருடம் சித்திரை மாதம் பதினான்காம் நாள். இன்றைய தினம் ஒரு சுபமுகூர்த்த நாளாக அமைந்துள்ளது.
இன்றைய தினத்திற்கான நமது கடகராசி அன்பர்களின் கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும் பொழுது, ராசியிலே சந்திர பகவான் இருக்கிறாருங்க. ராசி அதிபதி சந்திர பகவான் ராசியில் உள்ளார். பன்னிரெண்டாம் இடத்தில் செவ்வாய் பகவான் இருக்கிறாருங்க. மேலும் பத்தாம் இடத்துல நான்கு கிரக சேர்க்கையாக ராகு, புதன், குரு, சூரியன் ஆகிய கிரக சேர்க்கை ஏற்பட்டுள்ளதுங்க. இந்த மாதிரியான சிறந்த கிரக அமைப்பு காரணமாக இன்றைய தினம் நல்ல நல்ல வாய்ப்புகள் நமது கடகராசி என்பவர்களுக்கு உங்களது இல்லம் தேடி வாயில் கதவை தட்டக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம் இன்றைய தினம் இருக்கு நண்பர்களே. அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நிறைய வாய்ப்புகள் கிடைக்கும். உங்க குணநலன்களில் சின்ன மாற்றங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இன்றைய தினம் வலுவாக இருக்கிறது. நல்ல மாற்றங்களை நீங்கள் அக்செப்ட் பண்ணிக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம் நண்பர்களே. எனவே மாற்றங்களை ஏற்படுத்திக் கொள்ள உகந்த நாள் இன்றைய தினம். நல்ல வாய்ப்புகள் தேடி வரும் நாள் இன்றைய தினம். வெளி வட்டார பழக்க வழக்கங்கள்ல உங்கள் மீது மதிப்பு அதிகரிக்கக்கூடிய நல்ல யோகமான சூழ்நிலை இருக்குங்க. எனவே அதன் மூலமாக மகிழ்ச்சிகள் உண்டு. பழைய நினைவுகளை நீங்கள் தவிர்த்து விடுவது நல்லது. அதன் மூலமாக ஒரு விதமான சோர்வு ஏற்படலாம். இன்றைய தினம் அட்மினிஸ்ட்ரேஷன் சம்பந்தமான பணியில் இருக்கிறவங்க விடாப்பிடியாக உங்களது காரியங்களை செய்து முடிக்கக்கூடிய ஆற்றல் இருந்து காணப்படுவீங்க. நண்பர்களை பற்றிய புதிய கண்ணோட்டங்கள் ஏற்படக்கூடிய ஒரு நாளாக இன்றைய தினம் உங்களுக்கு அமைந்துள்ளது நண்பர்களே. மேலும் உங்களது வாகனங்களை மாற்றலாமா அப்படின்ற மாதிரியான சிந்தனைகள் இன்றைய தினம் உங்களுக்கு ரொம்ப அதிகமாக இருக்கக்கூடிய வாய்ப்புகளும் இருக்கிறது. அது குறித்த முயற்சிகளையும் நீங்கள் மேற்கொள்ளலாம். இன்றைய தினம் எந்த விதமான புதிய நபர்களிடமும் உங்கள் கருத்துக்களை வந்து நீங்கள் ஷேர் பண்ணிக்கிறதை தவிர்த்து விடுவது நல்லது நண்பர்களே. சீக்கிரட்டாக இன்னைக்கு உங்களுடைய தாட்ஸ் வந்து நீங்கள் மெயின்டைன் பண்ண வேண்டியது அவசியம். இன்றைய தினம் பெருந்தன்மையான செயல்பாடுகள் மூலமாக புதிய புதிய நபர்களுடைய அறிமுகங்கள் உங்களுக்கு கிடைக்கப்பெறக்கூடிய வாய்ப்புகள் வலுவாக இருக்கிறது. எனவே இன்னைக்கு அதன் மூலமாக உங்களுக்கு மகிழ்ச்சிகள் அதிகரிக்கக்கூடிய நல்ல சூழ்நிலைகள் தான் இருக்கும் நண்பர்களே. இன்றைய தினம் உங்களது மனம் கவர்ந்த காதலருடனான காதல் வாழ்க்கையில உங்களுக்கு மிகச்சிறந்த ஒரு நல்ல யோகமான அமைப்பு பெற நீங்கள் கண்டிப்பாக பேச்சில் ரொம்ப கவனமாக இருக்கணும் நண்பர்களே. இன்றைய தினம் ரொமான்ஸுக்கு உகந்த நாள் அல்ல. எனவே உங்களது மனம் கவர்ந்த காதலரிடம் நீங்கள் கொஞ்சம் பொறுமையை கடைபிடிக்க வேண்டியது அவசியம் நண்பர்களே. புதிதாக காதல் வயப்படக்கூடிய வாய்ப்புகளும் இன்றைய தினம் ரொம்ப ரொம்ப குறைவாகவே இருக்குங்க. ரொமான்ஸ் உணர்வுகள் ரொம்ப குறைவாகவே இன்றைய தினம் உங்களுக்கு காணப்படுகிறது. இன்றைய தினம் திருமண மாணவர்களுக்கு இனிமையான மாலை பொழுதுடன் உங்களது இல்லற வாழ்க்கை அமையும் நண்பர்களே. மிகச்சிறப்பான ஒரு மாலை பொழுது உங்களுக்கு காத்திருக்கு. இன்றைய தினம் உங்கள் அலுவலக பணிகளில் சில வேலைகள் பாதியில முடிச்சிருக்கிறதுனால அதன் விளைவுகளை இன்றைய தினம் நீங்கள் அனுபவிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. எனவே இன்றைய தினம் உங்களது வேலைகளை நீங்கள் சிறப்பாக முடிக்க முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள். கடினமாக உழைப்பதன் மூலமாக மட்டுமே உங்களுக்கு சரியான முடிவு கிடைக்குங்கிறதுனால உங்களது உழைப்பை நம்பி அதிகமான கவனத்தையும் உங்களது உழைப்பின் மீது செலுத்தி நீங்கள் வேலை பார்க்க வேண்டியது அவசியம் நண்பர்களே. கோபத்தை கண்ட்ரோல் பண்ண வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம். இன்றைய தினம் போதைப் பொருட்களை நீங்கள் தவிர்த்து விடுவது நல்லது நண்பர்களே. நீங்கள் அலுவலக பணிகளில் உங்களுடைய நிதி நிலைமை பாதிக்கப்படக்கூடிய வகையில் எந்த விதமான செயல்களையும் நீங்கள் செய்யக்கூடாது. உதாரணத்துக்கு கோபப்பட்டு மற்றவர்களிடம் நீங்கள் எரிந்து விழுவது போன்றவற்றை செய்து விடாதீர்கள். இன்றைய தினம் நீங்கள் பொறுமையாக கடைபிடிக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம் நண்பர்களே. இன்றைய தினம் உங்களுக்கு குடும்பத்துல வந்து அதிகமான நீங்க ஆதிக்கம் செலுத்தணும்னு நினைச்சீங்க அப்படின்னா அந்த போக்கை வந்து மாத்திக்க வேண்டிய தருணம் இதுங்க. இன்றைய தினம் உங்களது குடும்ப உறுப்பினர்களுடன் நீங்கள் நெருக்கமாக ஒத்துழைப்பு தர வேண்டியது அவசியம். ஏற்றத்தாழ்வுகளை பகிர்ந்து கொள்ள வேண்டியதும் அவசியம் நண்பர்களே. அதன் மூலமாக குடும்ப வாழ்க்கை தித்திப்பாக இணைக்கக்கூடிய ஒரு யோகம் இன்றைய தினம் அமைந்துள்ளது நண்பர்களே.
இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துக்கிட்டே இருக்குங்க. இன்றைய தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா, இன்னைக்கு நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைய தினம் உங்களுக்கு ரெண்டு கலர் யூஸ் பண்ணலாங்க. க்ரீம் கலர் மற்றும் ஒயிட் கலர் ரெண்டுமே இன்னைக்கு உங்களுக்கு லக்கேஜ் கலராக அமையும். நண்பர்களே, நமது கடகம் டுடே ராசிபலன் சேனல் இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைபே பண்ணாத புதியவராக இருக்கிறீங்க அப்படின்னா, இப்போ உங்களுக்கான பெனிஃபிட்ஸை பெறுவதற்காக நமது சேனலுடன் இணைந்திருங்கள். நமது கடகம் டுடே ராசிபலன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க நண்பர்களே. இன்றைய தினம் உங்களுடைய அதிர்ஷ்ட எண் நம்பர் செவன் நீங்கள் யூஸ் பண்ணலாங்க. ஏழாம் நம்பர் இன்னைக்கு உங்களுக்கு அதிர்ஷ்ட எண்ணாக அமைக்கக்கூடிய வாய்ப்புகள் வலுவாகி இருக்கிறது. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது நமது கடகராசி நண்பர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் புனர்பூசம் நட்சத்திரத்தில் நண்பர்களாக இருக்கீங்களோ, இன்றைய தினம் நீங்கள் புதிய புதிய நபர்களை சந்திக்கக்கூடிய வாய்ப்புகள் கிடைக்கும் பொழுது தேவையில்லாத பேச்சுக்களை பேசுவதை தவிர்த்து விடுவது நல்லது நண்பர்களே. உங்களது சிந்தனை வளத்தை அப்படியே நீங்கள் மற்றவங்ககிட்ட நீங்கள் உங்கள் சிந்தனையில் தோன்ற விஷயங்களை அப்படியே சொல்லக்கூடாது. ஸோ எதை சொல்லணுங்கிறது யோசிச்சு சொல்ல வேண்டியது அவசியம். இன்றைய தினம் குணநலன்களில் சில சில மாற்றங்கள் நீங்கள் ஏற்படுத்திக் கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் உண்டாகுங்க. பூசம் நட்சத்திரத்தில் நண்பர்களுக்கு இன்றைய தினம் பழைய சிந்தனைகள் மூலமாக பழைய சோர்வான நினைவுகளை நீங்கள் நினைவு கூறுவதன் மூலமாக இன்னும் அதிகமான சோர்வு ஏற்படுங்கிறதுனால பழைய தேவையில்லாத சிந்தனைகளை தவிர்த்து விடுங்கள். அட்மினிஸ்ட்ரேஷன் சம்பந்தமான துறையில் இருக்கிறவங்க உங்கள் வேலைகளை சிறப்பாக செய்து விடாப்பிடியாக செய்து முடிக்கக்கூடிய ஒரு வாய்ப்புகள் இருக்குங்க நண்பர்களே. ஆயில்யம் நட்சத்திரத்தில் இருக்கும் நண்பர்களுக்கு இன்றைய தினம் மகிழ்ச்சி நிறைந்த ஒரு அற்புதமான ஒரு நாளுங்க. உங்களுடைய பெருந்தன்மையான செயல்பாடுகள் மூலமாக புதிய புதிய நட்புறவுகள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இன்றைய தினம் வலுவாக இருக்கிறது. வெளிவட்டார பழக்க வழக்கங்களை உங்களுக்கு ஒரு செல்வாக்கான ஒரு கெத்தான சூழ்நிலை இன்றைய தினம் அமையுங்க. எனவே மதிப்புமிக்க ஒரு நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமையுது. நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான ஒன் மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.